சிவம் சிவம் நாராயணம். எல்லாம் வல்ல வைகுண்ட பரம்பொருளின் பொற்பாதம் பணிந்து இன்றைய பதிவாக நேற்றைய தொடர்ச்சியினை காண்போம். அன்பு சான்றோர்களே, கலியன் பெற்ற வரங்கள். இந்த மனிதனாக கலி நிறைந்த கலிகுணத்தில் சுயநலத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு அந்த கலியனாக பிறந்து வரும் பொழுது அந்த கலியன் கேட்கக்கூடிய இறைவன் சிவனாரிடம் வரம் கேட்கிறான். அந்த வரங்களை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். முழுமையாக கொஞ்சம் பெரிய பதிவாக இருக்கிறது, பார்ப்போம் சான்றோர்களே. இயல்பு கெட்ட மானீசன் ஈசர் திருவடியை வணங்கி மேலும் கீழும் நடுநடுங்கும் வகையில் வரங்களை கேட்டான். மாயவனாரான ஸ்ரீமன் மகாவிஷ்ணுவின் திருமுடியையும் சக்கராயுதத்தையும் வஞ்சகமாக கேட்டான். சிவனுடைய வெந்நீரை வெந்நீரையும் அந்தணரின் பிறப்பையும் சிவன், சக்தி, பிரம்மா, திருமால், லட்சுமி, சரஸ்வதி, மகா மாகாளி, கணபதி, சுப்பிரமணியர், காமாட்சி, காலன் உட்பட ஆயிரத்தி எட்டு அண்டங்களின் தெய்வங்களின் மூலத்தையும் வரமாக கேட்டான். அல்லாமல் பின்னும் கூடுவிட்டு கூடும் பாயும் வித்தை, நாட்டை உருப்படாமல் செய்து மக்களிடம் கொள்ளை கொண்டிடவும், மக்களை மயக்க நிலையில் தூங்க வைத்து கொள்ளையடித்து விடவும், வேண்டாதவர்களின் நாவை அடக்கவும், ஆண் மற்றும் பெண்ணை பிரித்து வைப்பதற்கான மாரணத்தையும், கோள் சொல்லி குடும்பத்தை கெடுக்கின்ற மாரணமும், தன்னை எதிர்ப்போரை தேவதைகளை ஏவிவிட்டு கொல்வதற்கான மற்றும் தொல்லை கொடுப்பதற்கான மாரணமும், பூசை மற்றும் தீட்சை விதிமுறைகளையும் கேட்டான். மேலும் நீர் மற்றும் நெருப்பின் மேல் இருக்கின்ற வித்தைகளும், நிலாவின் உலாவி குடைபிடிக்கின்ற அறிவும், மிருகத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்து வேலை கொண்டிடவும், கேடு விளைவிக்கக்கூடிய கிரகங்கள் வாழ்க்கையில் புகுந்து விடாமல் தடுக்கின்ற அறிவும், வகை வகையான சாஸ்திரமும், வருகின்ற நோய்களை தீர்ப்பதற்கான வைத்தியமும், மும்மூர்த்தியின் வடிவம் மற்றும் தேவருடைய பிறப்பையும், பறந்து செல்வதற்கான நல்ல கருவியையும், மூவரையும் காளியையும் அழைக்கும் வித்தையும், வாள் வெடி போன்ற ஆயுதங்களும், பேசவிடாமல் செய்கின்ற தந்திரமும், யானையை அடக்கி வேலை கொள்கின்ற தந்திரமும், கொடிய மிருகம் மற்றும் விஷத்தன்மை விஷத்தன்மையுடையவற்றை கட்டுப்பாட்டில் வைக்கின்ற தந்திரமும், நவநிதியும், பெண்ணுடன் சார்ந்து இரு இருந்து சந்ததிகள் பெற்று குடும்பத்துடன் எப்போதும் வாழ்ந்திருக்கவும், எப்போதும் அழகான பெண்ணை மறவாத புத்தி நினைவாக இருக்கும்படியான வரத்தை தரும்படி கேட்டான். இப்படியாக கலியன் கேட்ட வரங்களை எப்படி கொடுப்பது என்று எண்ணி ஈசர் அம்மை உமையோடம் விபரீதமாக வரத்தை கேட்டதால் என்ன செய்வது என வினவினார். அதற்கு அம்மை சரஸ்வதியும் வித்தைகளையும் தந்திரமாக கேட்டதால் சூத்திரமாக சிந்தனை உண்டாகும் என்றாள். உடனே ஈசர் மகிழ்ந்து தனது அகத்தில் இருந்த அகத்தீசர் என்னும் சித்தாதியை தோற்றுவித்து அவரிடம் கலியன் கேட்ட அனைத்து வரங்களையும் கொடுக்கும்படி சொல்ல அப்படியே செய்தார் அகத்தீசர். அப்போது ஸ்ரீ மகாவிஷ்ணு கந்தல் துணி உடுத்தி தலைவிரி கோலத்தில் எந்த விதமான ஆயுதமும் கையில் இல்லாமல் பண்டார உருவில் நீசன் முன் சென்றார். நீசக்கலியனை வழிமறித்து அவனிடம், நீ ஈஸ்வரிடம் வேண்டிச் செல்லும் வரங்களில் கொஞ்சம் இந்த பரதேசிக்கு தருவாயாக, மீறி தராமல் போனால் சாபமிடுவேன் என்று பகட்டாகச் சொன்னார். அதற்கு கலியன், ஆண்டியாகிய உன்னோடு நான் சண்டையிடுவதா? மாயன் வந்தால் அவனோடு வலுபார்த்து விடுவேன், பேயனோடு எனக்கு என்ன பேச்சு, நீ போடா என்றான். அப்பொழுது அவனிடம் பண்டாரமாக வந்த மாயன், பிச்சைக்காரனாகி எனக்கு பலமில்லை என்று நினைத்து அச்சமில்லாமல் திமிராக பேசுகிறாய். நீ சண்டையிட்டு பார்த்தால்தான் பண்டாரமாகிய என் பலமும் நீசா உன் பலமும் தெரியும் என்றார். உடனே புத்தியில்லா நீசன், ஆள்படைகள் இல்லாமல், ஆயுதங்கள் இல்லாமல், யானைப்படைகள் இல்லாமல், வெட்ட வாளும் இல்லாமல், தடியும் சக்கரமும் இல்லாமல் தலைவிரித்து கந்தையுடுத்த ஆண்டியாகிய உன்னோடு நான் சண்டையிட்டால் எனக்கு ஆண்மை இல்லை என்றெண்ணி பெண்கள் சிரிப்பார்கள். எனவே தாழ்மையாக பேசாமல் போ என்றான். மேலும் மூவர் முதலாய் முப்பத்து முக்கோடி தேவர்களையும் வேலை கொள்கின்ற சிவமூலத்தையும் பெற்றிருக்க ஒன்றுமில்லாத பேயனோடு யுத்தமிட்டால் நல்ல இனிமையான பெண்கள் நகைப்பார்கள் என்று கூறினான். அன்பு சான்றோர்களே, இதனுடைய தொடர்ச்சி இன்னும் நிறையவே இருக்கிறது. நாளைக்கு உள்ள பகுதியிலே அதை பார்ப்போம். கலியன் இந்த நாட்டிலே இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற அனைத்து நிகழ்வுகளும் கலியன் பெற்ற வரங்களே. ஈசரிடம் இறைவன், அதாவது பகவத்கீதை பகவத்கீதையில் சொல்லப்பட்ட கருத்து, அதுக்கு பிறகு பைபிளிலே சொல்லப்பட்டது, அடுத்து குரான், இப்போ அகிலத்திரட்டிலே இந்த கருத்துக்கள் தான் ஆதாம் ஏவாள் என்கின்ற அந்த நம்ம பேசப்படுகிறோம். கர்த்தராகிய கர்த்தாதி கர்த்தன் என்று சொல்லுகிறோம். அதெல்லாம் உலகளந்த மாயம் எல்லாமே இங்கே இருக்கிறது. அகிலத்திரட்டிலே தெள்ள தெளிவாக இருக்கிறது. அப்பொழுது இந்த கலியன் இவ்வளவு வரங்களையும் தொடர்ச்சியாக இறைவனிடம் கேட்கிறான். கேட்டு வரும் வழியிலே மாயவனா தடுத்து நிறுத்து பண்டார கோலத்தில் கந்த துணி உடுத்தி கேட்கிறார். அப்பொழுது மாயனோடு வலுவுக்கு வந்தால் சண்டையிடுவேன், பேயனோடு எனக்கு என்ன வேலை என்று எள்ளி நகைத்தாடி செல்கிறான். என்னுடைய தொடர்ச்சி நாளைக்கு அடுத்தது அடுத்த நாள் நமக்கு பார்ப்போம். அன்பு சான்றோர்களை, இத்துடன் இந்த செய்தியை நிறைவேற்றி நிறைவு செய்து கொள்கிறேன். ஐயா உண்டு.